Hi friends, நம்ம சேனல் வீடியோ ஃபஸ்ட் டைமாக பாருங்களா இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேட்டஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாடல்கள் மூலமாக இணையத்தையே கலக்கி கொண்டிருக்கிற அந்த ஸ்ரீ சகோதரிகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் வந்து அடிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாகப்பட்டினத்தில் வசித்து வரக்கூடியவர் தான் செல்வகுமார். மீனவரான இவருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீ சக்தி, ஸ்ரீமதி அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பெண் குழந்தைங்க வந்து இருக்கிறாங்க. பாட்டு பாடுவதில் இந்த ரெண்டு குழந்தைகளும் ரொம்பவே கெட்டி அப்படின்னு தான் சொல்லணும். வீட்டில் இருக்கிற சும்மா இருக்கிற டைம் எல்லாமே அவங்க பாட்டு பாடிக்கிட்டே இருப்பாங்க. இதை பார்த்து அவருடைய தந்தை பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள பாட்டு பாடுறது நல்லா இருந்ததுனால அதை வந்து வீடியோ எடுத்து தன்னோட ஃபேஸ்புக் பக்கத்தில் வந்து அப்லோட் பண்ணிட்டே வந்தார். அந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா சமூக வலைதளங்களில் ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கு. இப்போது ஃபேஸ்புக் எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த ஸ்ரீ சகோதரிகளோட இந்த பாட்டு தான் ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்குது. ஸோ இந்த வைரலான நிலையில் இந்த சகோதரிகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பாடல் வாய்ப்புகள் வந்து வந்துச்சு. ஸோ எல்லாமே ஒமிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கப்பூர் தமிழ் சங்க நிர்வாகிகள் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு அருமையான வாய்ப்பை வந்து கொடுத்துருக்குறாங்க. அதாவது ஸ்ரீ சக்தி, ஸ்ரீமதி இந்த ரெண்டு சிறுமிகளுக்குமே சிங்கப்பூரில் தமிழ் சங்கத்தில் பாட அழைப்பு வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்போது தீபாவளி அன்னைக்கு இந்த ரெண்டு சிறுமிகளும் சிங்கப்பூர் போயிட்டு அங்குள்ள அந்த தமிழ் சங்கத்தில் வந்து அவங்க பாட்டு பாட இருக்கிறாங்க. ஸோ இவங்களுடைய பாடல்கள் வந்து இப்போ நீங்கள் கேட்கல அப்படின்னா நீங்கள் இணையத்தில் ஸ்ரீ சகோதரிகள் சாங்ஸ் அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணாலே போதும், இவங்களுடைய பாடல்கள் நிறைய வரும். நீங்கள் கேட்டுட்டு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் இந்த கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you friends.